தம்பி பெண்ணின் வளைகாப்பிற்கு மனைவி வந்திருந்தார் ராஜன் வளைகாப்பு வைபவம் முடிந்து சாப்பாடு பந்தி நடக்க சுறுசுறுப்பாக ஓடி ஓடி பரிமாறும் தம்பி மாப்பிள்ளையை பார்த்தபடி அமர்ந்திருந்தார் என்னங்க என்ன யோசனை நம் பெண் லதாவுக்கு இந்த மாதிரி விசேஷம் எப்போ வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க தானே கூடிய சீக்கிரம் அவளும் நல்ல செய்தி சொல்ல போகிறா பாருங்களேன் பார்வதி கணவனிடம் சொல்ல அதில் பார்வதி அங்கே பாரு தம்பி மாப்பிள்ளைய மாமனார் வீடுன்னு இல்லாமல் எல்லா வேலைகளையும் உரிமையோடு இழுத்து போட்டு செய்கிறாரு என் தம்பியும் நம்ம போல் ஒரு பொண்ணை தான் வச்சிருக்கான் ஆனால் அவனுக்கு அமைந்த மாப்பிள்ளை அவன் மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு நல்ல மகனாகவும் இருக்கார் நம்ம மாப்பிள்ளையை நினச்சிப்பார் நாலு வார்த்தை கூட நம்மக்கிட்ட பேசாமல் ஒதுங்கி போகிறாரு ஃபோனில் பேசுனா கூட நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு அடுத்த நிமிஷமே இருங்க உங்கள் மகக்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு கிட்ட கொடுத்துடுறாரு மனைவி அமையறதுக்கு மட்டுமல்ல மாப்பிள்ளை அமையிறதும் கொடுத்து வச்சிருக்கணும் என்னங்க நீங்கள் நம்ம மாப்பிள்ளைய நாமே குறை சொல்லலாமா அது அவரோட சுவாவம் நம்ம பொண்ணை வச்சு சந்தோஷமாக வாழ்கிறாரு இல்லையா அது நமக்கு போதாதா நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறோங்கிறத முக்கியம் என் மகன் சந்தோஷமா இருக்கா எனக்கு அது போதும் என்று கோபமாக சொன்னான் நமக்கு ஒரு மகன் இருந்திருந்தா எனக்கு இந்த நினைப்பு வந்திருக்காது பார்வதி ஒரே மகளை பற்றி வச்சுருக்கோம் வந்திருக்கிற மாப்பிள்ளை என் தம்பிக்கு அமைஞ்சது போல உரிமையோட பழகிறவராக அமைஞ்சிருந்தா நல்லா இருக்குமேனு மனசு நினைக்குது என் மனசில் இருப்பதை உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்ல முடியும் அதுக்கு ஏன் கோபப்படுற அதற்குள் அவர்கள் சாப்பிட அழைக்க பந்திகள் அமர்ந்தார்கள் மாமா வந்து சாப்பிடுங்க நேரமாச்சு மிச்ச வேலைகளை அப்புறம் கவனிக்கலாம் உள்ளே வேலையாக இருந்த தம்பியை அவனது மாப்பிள்ளை கையை பிடித்து அழைத்து வந்து பந்தியில் உட்கார வைப்பதை கவனித்தார் ராஜன் மகள் வீட்டிற்கு போயிருக்கும் சமயத்தில் சாப்பிட்டீங்களா மாமான்னு கூட கேட்காம உங்க அப்பா சாப்பிட்டு சாப்பிட்டாச்சான்னு மகளிடம் கேட்கும் தன் மாப்பிள்ளையின் நினைவு அவருக்கு வந்தது என்னங்க கம்பெனி வேலை விஷயமா அமெரிக்கா போக போறதா சொன்னீங்களே எப்போ போகணும் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கிளம்புற மாதிரி இருக்கும் பார்வதி நீங்கள் போயிட்டு வர ஒரு மாதம் ஆகும் அது வரைக்கும் ஏன் தனியாக இருக்கணும் பெங்களூருவுக்கு வந்து எங்களோடு இருமானு லதா கூப்பிடுறாங்க உன் தானே கூப்பிட்டா உன் மாப்பிள்ளை ஒன்று வர சொல்லலையே சொன்னாரா இதோ பாருங்கள் அவர் தான் லதாக்கிட்ட சொல்லி மாமா அமெரிக்கா போகிற சமயம் அத்தையை இங்கே வர சொல்லுன்னு சொல்லியிருக்கார் புரியுதா ஏன் அதை உன் மாப்பிள்ள நேரடியாக உங்ககிட்ட சொல்ல மாட்டாரா உங்களை மாதிரி என்னால் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது நீங்கள் துரியோதனம் பார்வை பார்க்குறீங்க அதனால் பார்க்குற எல்லாத்துலேயும் குறை தான் கண்ணில் படுது முதல்ல உங்கள் பார்வையை மாற்றுங்க அப்பப்பா உன் மாப்பிளை பற்றி ஒரு வார்த்தை விட மாட்டேங்கிற சரி சரி நீ தாராளமாக போய் உன் மக வீட்டில் இருந்துட்டு வா திரும்பி வந்து நீயும் என்ன மாதிரி குறை சொல்ல போகிறவ தான் பாரு நிச்சயமாக நான் அப்படி சொல்லவே மாட்டேன் போதுமா ராஜன் அமெரிக்கா புறப்பட்டு செல்ல பார்வதி மகள் வீட்டிற்கு வந்தான் அமெரிக்காவில் இருக்கும் ராஜனுக்கு மகளிடமிருந்து ஃபோன் வர என்னம்மா லதா எல்லோரும் சவுக்கியமா அம்மா நல்லா இருக்காளா அப்பா அம்மாவுக்கு ஒரு சின்ன விபத்து பாத்ரூமில் வலிக்கு விழுந்து காலில் லேசான ஃப்ராக்சர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் செய்திருக்குப்பா ஐயோ என்னம்மா சொல்கிற பார்வதிக்கு என்ன ஆச்சு பதற்றத்துடன் கேட்க அப்பா ப்ளீஸ்ப்பா பயப்படாதீங்க தொடை எலும்பு லேஸாக முறிஞ்சிருக்கு மற்றபடி ஒன்றும் இல்லை பதராமல் புறப்பட்டு வாங்கப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துக்குமா நான் உடனே புறப்பட்டு வரேன் ஃபோனை வைத்தவர் இப்படி இக்கட்டான சமயத்தில் கூட மாப்பிள்ளை கூப்பிட்டு என்னிடம் ஆறுதலான வார்த்தை பேசவில்லையே என அவர் மனம் நினைக்கதான் செய்தது ஆஸ்பத்திரியில் நுழைந்தவரை நோக்கி வந்தால் லதா அம்மா இங்கே எப்படி இருக்கா கண் கலங்க கேட்கும் அப்பாவை பார்த்து அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நல்ல விதமாக முடிஞ்சது வாங்க பார்க்கலாம் கைப்பிடித்து அழைத்து சென்றான் ஐசியு வா வாசலுக்கு வந்தவள் அப்பா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத பதட்டப்படாமல் கேளுங்க அம்மாவுக்கு காலில் அடிபடலை ஹார்ட் அட்டாக் உடனே ஆப்ரேஷன் செய்யணும் இல்லாவிட்டால் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க நாங்கள் நேரம் கடத்தாமல் அதற்கான ஏற்பாடை செஞ்சு ஆப்ரேஷன் நல்ல விதமாக முடிஞ்சு அம்மா ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க ஐசியூவில் தான் இருக்காங்க இன்னும் ரெண்டு நாளில் வார்டுக்கு மாற்றிடுவாங்க பயப்பட ஒன்றும் அம்மா பிழைச்சிட்டாங்க அப்படியே இடிந்து போய் நின்று விட்டார் ராஜன் என்னது பார்வதிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஐயோ கடவுளே என் மனைவி என்னை விட்டு போக பார்த்தாளா பேச வார்த்தை வராமல் தன்னையே பார்க்கும் அப்பாவை ஆறுதல் படுத்தினா தான் படுக்கையில் கண் மூடி படுத்திருக்கும் மனைவியின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும் வாங்க நீங்கள் தான் உங்களோட கணவரா உங்க மருமக நீங்க அமெரிக்கா போயிருக்கிறதா சொன்னார் சரியான சமயத்தில் தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு உங்க மாப்பிள்ளை உங்க மனைவிய காப்பாத்திட்டார் ஆப்ரேஷன் நல்லபடியா முடிச்சாச்சு இனி பயப்பட ஒன்றுமில்லை உங்க மாப்பிள்ளை தான் கடல் கடந்து இருக்கிற உங்கள் கிட்ட உண்மையை சொன்னால் நீங்கள் பதட்டப்பட்டு தனிமையில் இருக்கிற உங்களுக்கு ஏதோ ஆகிட போகுதுன்னு சமயோஜிதமாக வேறு காரணம் சொல்லி உங்களை வரவழைச்சதாக சொன்னார் தைரியமாக இருங்க ஏன் கண்கலங்குறீங்க இப்படி ஒரு நல்ல மாப்பிளை கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் நம்மீது உண்மையான பாசம் வைத்திருக்கிற உறவுகளை இந்த மாதிரி இக்கட்டான சமயத்தில் தான் புரிஞ்சிக்க முடியும் ஆர் லக்கி டாக்டர் சொல்ல நன்றிவுடன் அவரை பார்த்தார் ராஜன் மகளுடன் அறையை விட்டு வெளியே வர உள்ளே நுழைந்த லதாவின் கணவன் மாமா வந்தாச்சா விவரம் சொன்னையா அத்தைக்கு ஒண்ணுமில்ல ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது கவலைப்படாதீங்கன்னு சொன்னவன் லதா நீ அப்பாவை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போ அவர் ஓய்வு எடுக்கட்டும் நான் ஆஃபீஸ் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்துட்டேன் இங்கே இருந்து அத்தைய கவனிச்சுக்கிறேன் இரண்டொரு வார்த்தைகளில் பேச்சை முடித்து ஐசியூவை நோக்கி செல்ல உரிமையோடு நெருங்கி பழகுவதாலும் பேசுவதாலும் மட்டும் அன்பை வெளிப்படுத்த முடியும் என்பது இல்லை உள்ளார்ந்த பிரியமும் பாசமும் மனதில் இருந்தால் ஒதுங்கி இருப்பதும் அன்பின் வெளிப்பாடுதான் என்பதை புரிந்து கொண்டவராக தன் மகனாக உரிமையோடு செயலாற்றும் மாப்பிள்ளையிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டார் ராஜன் என்றார்